அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. டைட்டில் மேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார். சார், நீங்கள் பாட்டுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் பீரோ ரிப்போர்ட்டெல்லாம் சகட்டு மணிக்கு லீக் பண்ணினுக்கிறீங்க, இந்த என்ஐஏ கிட்டேருந்து உங்களுக்கு எதுவும் த்ரெட்டெல்லாம் வரலையா அப்படின்னாரு. என்னங்க ஐபின்றீங்க என்ஐஏன்றீங்க, ஏங்க இப்படி போட்டு மெர்சல் காமிக்கிறீங்க அப்படின்னு. இல்லை சார், உங்கள் வீடியோவெல்லாம் நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி என்டிஏல தவெக வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியாலெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் பீரோ இதே மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கிறதா செய்தி வந்தது. அதுக்கப்புறமா இன்னொரு வீடியோவில் வந்து பாஜக, அது பாருங்க, எங்களுக்கு வந்து திமுக ஆட்சியை அகற்றுவது தான் ஒரே நோக்கம், அதுக்காக நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், அதிமுக தவெக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து திமுகவை தோக்கடிச்சிருங்க, எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு அவங்க ஒதுங்கிருவாங்கன்னு பேசியிருந்தீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் பீரோவும் இதே மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறதா செய்தி எல்லாம் வந்தது. அதை பார்த்த உடனே தான் சார் எனக்கு தோணுச்சு, ஏன்னா இவர் பாட்டுக்கு ஸ்டேட்டு சென்ட்ரல்னு எல்லா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டையும் லீக் பண்ணினுக்கிறாரு, என்னைய இவரை கொத்தா தூக்கிட்டு போலையா அப்படின்னு டவுட் வந்துச்சு. அதான் உங்களை ஃபோன் பண்ணி கேட்டேன். ஏங்க டவுட்டு வந்ததா இல்லை இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஆசைப்படுறீங்களா? சார் சார் அதெல்லாம் இல்லை சார்னாரு. ஐயா சாமி, எனக்கும் ஐபிக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை விட முக்கியமாக இந்த மாதிரி செய்திகள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் இருக்கிற ரிப்போர்ட்டுக்கும் ஐபிக்குமே எந்த சம்பந்தமும் இருக்காது. ஏங்க இன்டெலிஜென்ஸ் பீரோ அப்படின்னு சொல்லப்படுகின்ற அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப சீக்ரெட்டான அமைப்பு, யார் அதில் ஒர்க் பண்ணுறாங்கன்றது கூட தெரியாது. அப்படி இருக்குச்சே அவங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்கன்னா ஏன் அவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இந்த மாதிரி exit poll, pre poll, post poll, poll of poll இது எடுக்கிறது தான் அவங்க வேலையா? அப்படியே அவங்க எடுக்கிறதா இருந்தாலுமே ஆளுங்கட்சி அந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் கொடுப்பாங்களே தவிர அது எப்படின்னு காப்பி டு அப்படின்னு போட்டு எல்லா ஊடகங்கள், எல்லா அரசியல் கட்சிகள், அது பதிவு பெற்ற பதிவு பெறாத, ரெகக்னைஸ் அன்ரெகனைஸ் எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுத்துட்டு தான் வந்து கவர்மெண்ட்டுக்கே சப்மிட் பண்ணுவாங்களா? அப்புறம் அந்த சீக்ரெட் ஆர்கனைசேஷன் சொல்றதுல அர்த்தமே இல்லையே. இது நீங்கள் வந்து ஏதோ நம்மளை கோத்து விடுற மாதிரி தெரியுது அப்படின்னா, அப்படி இல்லை சார், இந்த மாதிரி நிறைய செய்திகள் வருது. சரிங்க, செய்திகள் வந்ததுன்னா அவங்கள போய் கேளுங்க, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு கேளுங்க. ஆஸ் யூஷுவல் இல்லை இல்லை நாங்கள் வந்து அதெல்லாம் வெளில சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஐபிலேயே பார்த்து சிரிச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே இதில் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போகலாம் நண்பர்களே. ஒரு ஓவர், சாரி கிரிக்கெட்லேருந்து ஆரம்பிக்கணும், வேறு வழி இல்லை. ஒரே ஒரு ஓவர் ஆட்டத்தோட போக்கையே மாற்றிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அண்ணாமலை அவர்களுடைய இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் டோட்டலாக அந்த அரசியல் களத்தையே மாற்றி இருக்கின்றது. அஃப்கோர்ஸ் இந்த சொம்பு அண்டா தூக்குறவங்க, காசுக்கு கூவுறவங்க அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் கிரவுண்டில் மேட்ச் எப்படி போயின்னுக்குதோ அதை வந்து கமெண்ட்ரி கொடுக்கறது தான் நம்ம வேலை. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் ஏராளமான பழைய தஸ்தாவேஜுகள், ஆதாரங்கள் இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகளுடன் ஒரு மிக நீண்ட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக அது இருந்தது. இதில் நிறைய குறியீடுகள், சமிகைகள்லாம் இருக்குது, அதையும் நம்ம கவனிக்கணும். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் தலைவர், அவங்களும் கூட உக்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க பெருசாக பதில் சொல்லலை. அண்ணாமலை அவர்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கண்டக்ட் பண்ணது. இப்போ ஒரு கேள்வி வரலாம், என்னங்க இவ்வளோ ஒரு சீரியஸான இஷ்யூ, அதை பற்றி பேசும்பொழுது இந்நாள் தலைவர் ஏன் இல்லை அப்படின்னு. அது நல்லா இருக்காது. இந்நாள் தலைவரை வச்சுக்கின்னு முன்னாள் தலைவர் பேசுறதுன்றது சரிப்பட்டு வராது. அதனால்தான் முன்னாள் தலைவரோட இன்னொரு முன்னாள் தலைவரை உட்கார வச்சிருக்காங்க. அகைன் இதுவும் வந்து கட்சியின் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். ஸோ இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அண்ணாமலை வந்து இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக இல்லை புதுசாக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக அவராக வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. It has the approval, the seal of the high command. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சும்மா அவர் டெல்லி போயிட்டு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருந்தா கூட பார்த்தீங்களா, இவர் சும்மா வேணா அங்கே டெல்லியில் அடி வாங்கிட்டு வந்து இங்கே அப்படியே வலிக்காத மாதிரி சீன் போடுறாருன்னு சொல்லலாம். ஆனால் இது கட்சியுடைய லெட்டர் பேடில் அந்த இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது everything is with approval of the party அப்படின்றது நல்லாவே புரியுது. அதற்காகத்தான் தமிழிசை அவர்களையும் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கூட சேர்த்துருக்காங்க கட்சியில். இந்த அதிரடி ஆட்டம் அப்படின்னா கடைசி நாலு ஓவர் தான் இருக்குது. வழக்கமாக பேட்டிங் பற்றி பேசுவோம், நீங்கள் பவுலிங் பற்றி பேசுவோம். அப்போ என்ன பண்ணணும், ரெண்டு மெயின் ஸ்ட்ரைக் பவுலர்ஸ், ஒருத்தர் வந்து மேபி ஸ்பின்னராக இருக்கலாம், அந்த ரன்ஸை கண்டெயின் பண்ணணும், அதிக ரன் எடுக்க விடாமல் அவர் ஒரு ஓவர் போட்டார்னா அடுத்த ஓவரில் வரவர் ஃபாஸ்ட் பவுலர், அவர் கொஞ்சம் ரன்ஸ் கன்சீட் ஆனாலும் விக்கெட் எடுக்கணும். இப்படி ரெண்டு ரெண்டு ஓவர் இவங்க போட்டாங்கன்னா ரன்னையும் கண்டெயின் பண்ண மாதிரி ஆச்சு, நாலு விக்கெட் எடுத்த மாதிரி ஆச்சு. இப்படித்தான் ஒரு மேட்சை ஜெயிக்கணும். அது மேட்சோட நிறுத்திக்காங்க, அரசியல் என்ன விக்கெட் அப்படின்லாம் கேட்காதீங்க. இன்றைக்கு அரசியல் சுச்சுவேஷன் அப்படித்தான் இருக்கு. வேகமாக செயல்பட வேண்டிய கட்டாயம். அப்போ அவங்க வேகமாக செயல்படலையா அப்படின்னா அந்த கேள்விக்கெல்லாம் நான் போகல. இவரை கொண்டு வந்திருக்காங்க அவ்வளோதான் மேலிடத்துல, அதுக்கு மேலே என்ன எதுவும் கேட்காதீங்க. பட் இந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகணும். ஏதோ இந்த இஷ்யூவுக்கு மட்டும் இவரை கொண்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் போயிட்டு பெஞ்சில் உட்காந்துக்காங்க, வாட்டர் பாட்டில் கொண்டு வாங்க, கூல்ட்ரிங்க்ஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்றுத்துக்கும் அது யூஸ் ஆகாதுங்க. பட் அந்த மாதிரி போகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்றுக்கு இன்னைக்குன்னு அவருடைய அந்த ட்விட்டர் டைம்லைனை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முக்கியமான இஷ்யூ ரைஸ் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த பட்டா வழங்கும் திட்டம் அப்படின்னு. அதில் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு அப்படின்னா அங்கெல்லாம் பட்டா வழங்கக்கூடாதுன்னு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, அதையும் மீறி இவங்க வந்து பட்டா வழங்குற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தேர்தல் வர்றதுனால அந்த ஒரு ஆதாயத்துக்காக திமுக காரங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பட்டா கொடுக்குறாங்க, கோர்ட்டுக்கு போனால் இது நிற்காது அப்படின்னு ஒரு பெரிய ட்வீட் போட்டிருந்தார். அடுத்தது இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய சைக்கிள் நாலாயிரத்தி முந்நூறுரூவான்னு சொல்கிறாங்க ஒரு சைக்கிள். ஆனால் அது வந்து தரமானதாக இல்லை. ஸோ பசங்கள்லாம் வந்து அவங்க கை காசு போட்டு பின்னாடி இதை ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது, இல்லாட்டா ஒன்றும் பாதியமாக விற்க வேண்டியதாக இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன நிலைமை அப்படின்னு அவர் கேட்டிருந்தார்.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, சரி நீங்க பாஜகவில் வந்து முன்னாளா இன்னாளா அதை விட்டுருங்க, நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி, தமிழகத்திலேயே நாங்கள் தான் அதிக தொண்டர்கள், ரெண்டு கோடி தொண்டர்கள் வச்சிருக்க கட்சி, நாங்கள் தான் வந்து அடுத்து ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இன்றைய எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் இதெல்லாம் ரைஸ் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்காரு? திருப்பி திருப்பி நாங்கள் ஆட்சியை பிடிக்க போறோம், நாங்கள் தான் வந்து மறுபடியும் வர போறோம், தமிழகத்தை மீட்க போறோம் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தா இது எங்க எங்க சரிப்பட்டு வரும்? எங்கெங்கெல்லாம் தப்பு பண்றாங்களோ அதை சுட்டி காட்ட வேண்டும். முன்னாள் தலைவர் ட்வீட் மட்டும் தான் போடுவார், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்க வேண்டாமா? திமுகவா இருந்தா என்ன மாதிரி இதை கொண்டு போயிருந்திருப்பாங்க? ஏன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க? எதுவும் நாங்கள் செய்ய மாட்டோம், ஜனங்களா வந்து ஓட்டு போடுவாங்க. கேட்டா இல்லை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறிடும். அது பதினாறுல அப்படி மாறல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இன்னும் வந்து தவெக இந்த பக்கம் வரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க போல இருக்கு. பட் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா எனக்கு தெரியல. சரி, இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்க மாதிரி தெரியுது. இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இதை அதிமுகல ஏத்துப்பாங்களா? முதல்ல பாஜகலேயே ஏத்துப்பாங்களான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க அதிமுகவுக்கு போகலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து மறுபடியும் ஆக்டிவா தமிழகத்து அரசியல்ல வர்றது அப்படின்றது பாஜகல இருக்க சில பேருக்கே வந்து எரிச்சலா இருக்குது. என்னங்க பண்ண முடியும்? உங்க கட்சிக்காக தானங்க அவர் பேசுறாரு, ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுகின்றார். அவர் என்ன அதிமுக கூட்டணி கட்சியை எதிர்த்தா பேசினுக்கிறாரு? அப்புறம் ஏன் இவங்கெல்லாம் வந்து எரிச்சல் படுறாங்கன்னு தெரியல. எதுக்குங்க இதெல்லாம்? அப்படியே இருக்க இடம் தெரியாம இருந்துட்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எம்எல்ஏ ஆனா போதும், அதுக்கு மேல எதுவும் வேணாம், மற்ற ஸ்டேட்லேருந்து ராஜ்யசபா எம்பி ஆகி மந்திரி ஆயிடலாம், இப்படியே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எங்கே தான் வளர்றது? இதுல வேற இப்போ இந்த கட்சி வளர்வது கொஞ்சம் நிறுத்தி வைக்க வேண்டிய காலகட்டம் இப்படின்லாம் வேற சில அறிவுஜீவிகள் பேசினுக்கிறாங்களாம். அடுத்தது அதிமுகவிலையும் திமுகவை பார்த்து பயப்படுறாங்களோ இல்லையோ, அண்ணாமலை அவர்களை பார்த்து பயப்படுறாங்கன்றது நல்லாவே தெரியுது. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் எடுத்துக்கங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் வருகிறார், அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ஏராளமான ஆதாரங்களோட அவர் வந்து வாதங்களை முன்வைக்கிறார். இதுக்கு ஆளுங்கட்சியால இன்னி வரைக்கும் பதில் சொல்ல முடியல. ஆனா பதில் வேற மாதிரி வருது. எங்கேருந்து நம்ம சயின்டிஸ்ட் அண்ணன் sellur raju அவர்கள் இருக்கார்ல, முன்னாள் அமைச்சர், அவர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசுறாரு. அவர் சொல்றாரு, இந்த போராட்டத்துக்கு எங்கள் ஆதரவு இல்லை. அப்புறம் போய் பார்த்தீங்களா அப்படின்னு, அது வேறங்க, ஒரு கொலை கேஸா இருந்தாலும் அது நண்பன்னா நம்ம போயிட்டு பார்க்கறது இல்லையா, அந்த மாதிரி தான். இதோ நாங்க இங்க இருக்கோமே, இந்த இடம் கூட வந்து அந்த இஸ்லாமியர் அவங்க சொந்தக்காரங்களுக்கு சொந்தமானது தான். அந்த அதிமுகவை வந்து ஆரம்பிச்சதே வந்து ஒரு இஸ்லாமியர் தான். நாங்கள்லாம் வந்து மாமனா மச்சானா பழகினுக்கிறோம், இந்த போராட்டத்துக்கு எந்த விதத்திலும் எங்கள் ஆதரவு இல்லை அப்படின்றார். சரி, இப்போ அந்த தீர்ப்பு வந்தது, அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா? இந்த கேள்வியை யாரும் கேட்கல. நான் மட்டும் அங்க இருந்திருந்தேன்னா இந்த ஒரே கேள்வியை கேட்டிருப்பேன், இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா இவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர் ட்வீட் போட்டிருந்தார், இந்த மாதிரி வந்து நீதிபதி தீர்ப்பை ஏற்காமல் பிரச்சனை பண்றாங்க ஆளுங்கட்சி அப்படின்னு. சரி, அவங்க அந்த தீர்ப்பை ஏற்கலை, பிரச்சனையை பண்றாங்கன்னு சொல்றீங்க, நீங்க இந்த தீர்ப்பை ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ஏற்றுக்கலைன்னா நாங்களும் இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஏற்றுக்கிறோம் அப்படின்னா என்னங்க நீங்கள் இது மாதிரிலாம் வந்து ஏற்றுக்காம பண்ணுறீங்க, இதை வந்து நிறைவேற்றியே தீர வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போது அதற்கான போராட்டம் செய்ய வேண்டுமா இல்லையா? இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆரம்பத்திலிருந்தே சிஏஏ இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அதை எதிர்த்து வருகின்றார்கள். அதுக்காக போராட்டம்லாம் பண்ணாங்க. வீட்டு வாசல்ல அந்த ஆன்டி சிஏஏ அப்படின்னு கோலம்லாம் போட்டாங்க. ரைட்டு. அப்போ ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பது அப்படின்றது போராட்டம் மூலமாக, இது வந்து திமுக கிட்ட இருந்து நீங்க கத்துக்கணும். அப்போ இந்த தீர்ப்பை மதிக்கவில்லை ஆளுங்கட்சி அப்படின்னா அப்ப இறங்கி போராடணுமா வேணாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. நாங்கள் வந்து ஆளுங்கட்சி தீர்ப்பை ஒத்துக்கலை அப்படின்னா நாங்கள் எதிர்ப்போம், ஆனால் அதுக்காக போராட்டம் நடத்தணும்னு சொன்னால் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னா இது என்ன பூசின மாதிரியும் இருக்கு, பூசாத மாதிரியும் இருக்கு. அல்டிமேட்லி இவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த திமுக ஆளுங்கட்சி இந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து இதை செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் அப்படியே மைனாரிட்டி வாக்குகள்லாம் எங்கள் பக்கம் வந்திருக்கும், இதை சொல்லியே நாங்கள் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிருப்போம், அதுக்கு சான்ஸ் இல்லாமல் பண்ணிட்டாங்களே, இந்த வைத்தறிச்சல் தான் தெரியுது இன்னைக்கு அதிமுகல. இல்லாட்டா இந்த போராட்டத்துக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு sellur raju அவர்கள் எதுக்காக சொல்லணும்? சரி, சம்மந்தம் இருக்கோ இல்லையோ இன்னொரு விஷயத்தையும் அப்படியே சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லையா மத்திய அரசாங்கம், அது வந்து எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க. அதில் ஒரு சில ஷரத்துக்களில் மட்டும் சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்டு. மற்றபடி அது அமலுக்கு வந்து விட்டது பல மாநிலங்களில். வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து அந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தில் அமலுக்கு வந்து விட்டதா? இதுல தவெக ரைட், அவங்க எதுல உடனடியாக கருத்து சொல்லிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கருத்து இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இங்க கருத்து சொன்னா இப்படி மாட்டிப்போமோ, அங்க கருத்து சொன்னா அப்படி மாட்டிப்போமோ, எதுக்கு இப்பெல்லாம் கருத்து சொல்றது? எல்லாத்தையும் நம்ம ஜனநாயகம்ல இல்லையா, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு கூட முடிச்சுட்டு, அதனால என்ன கிராஃபிக்ஸ்லாம் நிறைய இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, எங்கேயாவது எதுலையாவது ஒன்று சேர்த்துக்கலாம், ஜனநாயகம்ல நம்ம ஒரு கருத்து சொல்லிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா சினிமாவில் நம்ம கருத்து சொல்லிட்டோம் அப்படின்னா வேணும்னா அதுதான் நம்ம கருத்து அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா அது பாருங்க அது சினிமாங்க, அதையும் ஏன் அரசியலையும் எங்க கொண்டு வரீங்க, இது தனி கொள்கைங்க அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா அப்படி தானே அவங்க பண்றாங்க. விவசாயிகளுக்கு ஆதரவாக சினிமாவில் ஒரு டைலாக் சொல்றது, அதுக்கப்புறமா அதே குளிர்பான கம்பெனிகள் அவங்களுக்கு ஆதரவாக விளம்பரத்திலையும் நடிக்கிறது. கேட்டால் அது வந்து ஆடு, இது வந்து ஃபியூச்சர் ஃபிலிமு, இது வந்து அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். பரவாயில்ல, இனிமேல் எல்லா அரசியல் கட்சிகளும் இப்படி ஒரு சினிமா எடுத்து விட்டுட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வேற அண்ணன் நாசா யாருன்னு தெரியலையா? அதாங்க துப்பினா தொடச்சிக்குவோம், ஆ அதே அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் தான். நேற்று வரைக்கும் விஜய் அவர்களை பற்றி என்ன அவருக்கு என்னங்க தெரியும் அப்படிலாம் பேசியிருந்தவர் இன்னைக்கு கபால் நாங்கள் போயிட்டாரு. போயிட்டு வேற சொல்லியிருக்காரு, அங்கே அலுவலகத்துக்கு போய் பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது, நானூறு இளைஞர்கள் உக்காந்துக்குன்னு கம்ப்யூட்டரில் தட்டினே இருக்கிறாங்க அப்படின்னு. இல்லை, ஏற்கனவே கூட சொன்னாங்க இந்த மாதிரி வந்து அந்த டீசர் ட்ரெய்லர் இதுக்கெல்லாம் வியூஸ் ஏற்றுறதுக்காக வார் ரூம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு. அது இதுவா அப்படின்னு எனக்கு தெரியல. சொல்றாரு எல்லா தொகுதிகள்லையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை இதெல்லாம் வந்து கணக்கு போட்டு வச்சுன்னுக்குறாங்க அப்படின்னு. எனக்கு உடனே என்ன ஞாபகம் வந்ததுன்னா, நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், இந்த பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடியே பாட புஸ்தகங்கள்லாம் கடையில் விற்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்க பசங்கள்லாம் வந்து ஒன்று ரெண்டு பாடத்தை அப்படியே ஒரு மாதிரி படித்து முடிச்சிருவானுங்க. நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், அவங்கள விட ஒரு படி மேலே போயிடுவோம். ஒவ்வொரு புஸ்தகத்துலேயும், தமிழ் புஸ்தகம்னா அதில் மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குது, எத்தனை பாடம் இருக்குது, ஒவ்வொரு பாடத்தையும் முடிவுலையும் வந்து கேள்விகள்னு போட்டிருக்கோம். எத்தனை கேள்வி மொத்தம் இருக்குது, இவ்வளோ கேள்வி படிக்கணுமாடா, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தரவாக வச்சுருப்போம். பாடம் அதெல்லாம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நமக்கு என்னத்துக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. எத்தனை தொகுதியில் எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து யுத்தத்துக்கு தயாராவது கிடையாது. நாங்கள்லாம் எத்தனை பக்கம் இருக்குது, எத்தனை கேள்வி இருக்குது அப்படின்னு எடுத்து வச்சுக்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு ஒரு கட்சிக்கு போக வேண்டியது, இந்த வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பது அப்படின்றாங்களே, அப்படியே அப்பட்டமாக தெரியுது. ஆனால் அவங்கள குறை சொல்ல முடியாது. ஏங்க, நேற்று வரைக்கும் அந்த கட்சியில் இருந்துக்கின்னு இவங்கள காரி துப்பிட்டு இன்னைக்கு இந்த கட்சியில் வந்து அவங்கள காரி துப்பிட்டுன்னுக்கிறீங்களே அப்படின்னா நாம் போய் பார்க்குறோம்ல, அவங்க பேசுறதெல்லாம் அப்படியே ஆர்வமாக உட்காந்து கேட்குறோம்ல. அதனால தான் அவங்கள கூப்பிட்டு அது வந்து பரப்புரை செயலாளராக ஆமாம் அப்படி ஒரு போஸ்ட் வேற கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்மெல்லாம் மாங்கா மடையர்கள். நேற்று எங்கே இருந்தார், முந்தா நேற்று எங்கே இருந்தார், அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. இன்னைக்கு எங்கே இருக்காரு, என்ன பேசுறாரு, அவ்வளோதான். பா என்ன சோகா பேசுறாருப்பா அப்படின்னு கைத்தட்டின்னு வந்துனே இருப்போம். அதனால யாரா இருந்தா எவ்வளோ கழுவி ஊற்றினானே இன்னைக்கு இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுப்போம் அப்படின்னு வச்சுன்னுக்கிறாங்க. அதனால தான் அவங்க பொழப்பும் ஓடுது. ஸோ அவங்க பொழைக்கிறாங்கன்னா நாம தான் காரணம், அவங்களெல்லாம் திட்டாதீங்க. சரி, அடுத்தது அண்ணாமலை அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள். பதவியில் இருந்தால் தான் ஊழல், பதவியில் வரத்துக்கு முன்னாடியே ஊழல் குற்றச்சாட்டா? சரி, ரைட், இருந்துட்டு போட்டோம். அதாவது அவர் வந்து இவ்வளோ சொத்துக்கள் வாங்கி குவித்து விட்டார் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து பல கோடி மதிப்புள்ள ஊடு கட்டி விற்கிறார் அப்படின்னு. சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதிமுக பாஜகவில் இருக்க சில பேர் அண்ணாமலை அவர்கள் மீது இருக்கிற வெறுப்பால் இது மாதிரி பண்ணின்னுக்கிறாங்கன்னா, இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கபால்னு கம்யூனிஸ்டுகள் களத்தில் குதிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, இவர் வந்து யோகிய சிகாமணியா, அவர் வந்து ஏராளமான சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார். எந்த சொத்தை வாங்கி குவிச்சார் அப்படின்னு சொல்ல முடியுமா அவங்களால? அதெல்லாம் கிடையாது. வாங்கி குவித்துள்ளார், அவ்வளோதான். வாங்கலைன்னா அவரை சொல்ல சொல்லு அப்படின்னு வாங்க போல இருக்குது. பெங்களூர்ல வந்து லக்ஸரி வில்லாஸ் பங்களாக்கள் கட்டி விற்கின்றாராம், ஒவ்வொன்றும் ஒன்பது கோடின்னு சொல்றாங்க. இது எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதில் எவ்வளோ அப்படின்னு, அண்ட் அவருடைய ரோல் என்ன அப்படின்னு சொல்லியாச்சு. ஒம்பது கோடி ஒரு வீடு அப்படின்னு ஒரு நாற்பது வீடு கட்டுறாங்கன்னா முந்நூற்றி அறுபது கோடியும் எவனுமே எவ்வளோ பெரிய பில்டராக இருந்தாலும் கையில் காசு வச்சுன்னு கட்ட மாட்டாங்க. இன்கம் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதில் இதெல்லாம் கணக்கு காமிச்சாங்க. இதெல்லாம் தெரியாமல் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு ஒம்பது கோடிக்கு இவ்வளோ வீடுகள் கட்டி விற்கிறாராம், இதெல்லாம் எங்கேருந்து வந்தது சொல்வாரா, கட்சி காசு கொடுத்து நண்பர்கள் காசு கொடுத்து தான் நான் வந்து வாழ்க்கையை நடத்தினேன் அப்படின்னு சொன்னவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு கம்யூனிஸ்டுகள் களத்தில் குதிச்சிருக்காங்க.
சாதாரணமாக இந்த கூலி தொழிலாளிகள் முதலிட்ட இந்த ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், பாட்டாளி மக்கள், தொழிலாளிகளுக்காக போராடுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு கூலிக்கு மாரடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் கம்யூனிசத்தின் பரிணாம வளர்ச்சி. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இன்னைக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பெரிய அளவில் இருக்காங்க இல்லையா? முதலமைச்சர், மந்திரிகள், அவங்க மாதிரி இருக்கவங்களுடைய வாரிசுகள் எத்தனை பேர் கம்யூனிஸ்டுகளாக இருக்காங்க? கார்பரேட்டுகள் தான் உங்களுக்கு ஆவாது இல்லை. நம்ம சகாவு பினராயி விஜயன் இருக்காரு, அவருடைய பசங்க எப்படி சாதாரண தொழிலாளியாக இல்லை ஒரு காம்ரேட் சகாவாக இருக்காங்களா, இல்லை கார்பரேட் நிறுவனம் நடத்துகிறாங்களா? எப்படிங்க அவங்க சித்தாந்தத்துக்கே ஒத்து வராத ஒரு கார்பரேட் நிறுவனத்தை நடத்தி கொண்டு, அதில் அவர் மருமகன் வேற மந்திரியாம். இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கே வெக்கமா இல்லை? சரி, பதினஞ்சும் பத்தும் கொடுத்த மவராசன் அவங்களுக்காக வந்து இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னா செஞ்சுதான் அவனை, வேற என்ன பண்றது? கூலி தொழிலாளிகளுக்காக போராடுகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களே கூலி தொழிலாளியா மாறிட்டாங்க போல இருக்குது. இந்த ரோட்லலாம் பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டு போவாங்கல்ல சில பேர், அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க கம்யூனிஸ்டுகள். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.